எடியே லில்லி, நான் கடை வர ஒண்ணு போயிட்டு வரேன். என்ன டீ?
தேருங்க, இப்ப என்ன வாண்டக்கு கடைக்கு போறீங்க இத்தனை அர்ஜென்டா?
எடியே இன்னும் Christmas இல்ல டீ, அதோண்டு ஒரு கேக்கு வாங்கலான்னு போறேன் டீ.
தேருங்க, இது உங்களுக்கு நல்லா இல்ல கேட்டியாளா? உங்களுக்கு கையில என்னங்களும் பைசா வந்தா மதியே அது வாண்டதே இது வாண்டதேன்னு அத்தனை பைசாயும் செலவாக்கும் வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி இருக்காதே.
எடியே அப்படி இல்ல டீ, இன்னும் Christmas இல்ல டீ, பிள்ளைகளும் நிப்பா வரும், அதோண்டு ஒரு கேக்கு வாங்கி வெட்டுனா நல்லா தானே டீ இருக்கும்.
இப்ப இனி கேக்கெல்லாம் வேண்டி பைசா எல்லாம் வேஸ்ட் ஆக்காதீங்க கேட்டியாளா? நானே நான் கேக்கெல்லாம் உண்டாக்கி வச்சிருக்கேன்.
அப்படியா டீ, உனக்கு கேக்கெல்லாம் செய்ய தெரியுமா? கல்யாணம் ஆனலேண்டு என்கிட்ட செல்லவே இல்ல. என்ன கேக்கு டீ செய்து வச்சிருக்க?
வா வா, முன்னாடி எல்லாம் நான் அம்மைக்கு வீட்டுல நல்லா கேக்கு செய்வேன் கேட்டியாளா? பின்ன இஞ்சா வந்த அப்புறம் எனக்கு அந்த கேக்கு செய்த இன்ட்ரெஸ்டே போச்சு. சரி இன்னும் Christmas இல்ல கேக்கு செய்யலான்னு சொல்லி செய்தேன் கேட்டியாளா? நல்ல ப்ளம் கேக்கு செய்து வச்சிருக்கேன்.
சரி டீ சரி, எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா, நான் தின்னட்டு.
வா வா, சரி நீங்க அதுல இருங்க, நான் போய் கேக் எடுத்துட்டு வரேன்.
சே, இத்தனை வருஷம் இவளுக்கா கூட ஜீவிச்சுட்டு இவளுக்கு கேக்கு இத்தனை நல்லா செய்ய தெரியும்னு நமக்கு தெரியாத போச்சே.
தெரிங்க என்ன கேக்கு?
எடியே இதுக்கு பேரு கேக்காட்டி, இத பாக்கக்கு உணங்குன மாட்டுச்சாணி போல இருக்குட்டி.
ஓய் மனுஷா, இதை பிடியும். உமக்கு நான் என்ன செய்தாலும் பிடிச்சாத, நான் என்ன செய்தாலும் அதை குறை சொல்லியதுதான் என்ன கெட்டுன காலத்திலேண்டே உமக்க வேலை.
எடியே அதுக்குன்னு நீ இப்ப சண்டை இடாத, நான் சும்மா தான் சொன்னேன் கேட்டியா?
வா வா, மரியாதையா இந்த கேக்கை தின்னுட்டு வீட்டுல கிடங்க. சும்மா கேக்க வாண்ட போறேன் அது வாங்க போறேன்னு ஒரு இடம் போக கூடாது. நான் இப்படி சொல்லியாச்சு.
எடியே நமக்கு ரெண்டு பயலுவளும் எங்கட்டி போனானுவா காணல.
அது இந்த பயலு எல்லாம் சேர்ந்து குடிலு கட்டணுமா கேட்டியாளா? அதோண்டு இந்த குடிலுக்கு புல்லு அறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். குடிலுக்கு புல்லு அறுக்க போயிருப்பாய்.
ஓ சரி டி சரி.
எப்பா எப்பா
லே என்னற ஆட்டுக்கு பின்னாடி சூடுட்டா ஆடு எப்படி துள்ளி துள்ளி ஓடுமோ அதே போல அறக்க பறக்க ஓடி வந்து நிக்கிதிய, என்னல காரியம்?
எப்பா, இந்த பையன் நமக்கு குறைச்சு ரூபா செலவு வச்சுட்டான் கேட்டியாளா? இப்ப நம்ம அந்த பைசாய கொடுக்கலன்னா போலீஸ் வந்து எங்களை அரெஸ்ட் செய்யும்.
லே அப்படி என்னத்துல வினைகளை வருத்தி வச்சீங்க?
எப்பா, இந்த பயலுக்கிட்ட குடிலுக்கு புல்லு வெட்டிட்டு வரதுன்னு அந்த ராஜதாசுக்கு வீட்டுக்கு முன்ன நின்ன புல்லு எல்லாம் வெட்டி கொண்டு வந்தாப்பா.
அதுக்கு என்னல புல்லு தானே, புல்ல வெட்டதுல என்ன குழப்பம்?
எப்பா உனக்கு மனசுல அவளை கேட்டியா? இந்த பைய வெட்டினது ராஜதாசு பல லட்சம் ரூபாய் செலவாக்கி அவனுக்கு வீட்டுக்கு முன்ன அழகுக்கு வேண்டி வளர்த்தி விட்ட கார்டன் புல்லு.
லே இளவுடுத்தா பயல, உனக்கு ஊர்ல ஒரு இடமும் புல்லு இல்லைன்னாலே அங்க போய் அவன் வளர்த்தி விட்டிருந்த கார்டன் புல்ல வெட்டுன.
எப்பா அது கார்டன் புல்லுன்னு யாருக்கு தெரியும்? பாக்கக்கு குடிலு கட்ட ஏற்றதா இருந்து அதோண்டு வெட்டினேன் கேட்டியாளா?
லே ஒன்னையெல்லாம் பெற்றி இட்டதுக்கு அந்த காலத்துல நான் ஒரு வாழை மரத்தை நட்டு வளர்த்திருந்தேன்னா நாலு வாழைக்காங்கிலும் கிட்டியிருக்கும். ஒன்னையெல்லாம் வளர்த்தி எனக்கு பைசா வீணா செலவாவே தான் மிச்சம்.
எப்பா எனக்கு ஒரு சந்தேகம் கேட்டியாளா?
என்ன சந்தேகம் போல கேளு.
எப்பா இது என்ன பாருங்க.
லே என்ன பார்க்க மரக்கட்டை போல இருக்கு.
எப்பா அது எனக்கு தெரியும் மரக்கட்டாதான், நீங்க அதை மூக்குல வச்சு மணப்பிச்சு பாருங்க.
லே நல்லா மணக்குது கேட்டியா? இது சாதா கட்டை இல்ல, இது சந்தன கட்டை கேட்டியா?
ஓ ஓ கரெக்டு தான்ப்பா, இது சந்தன கட்டை தான் கேட்டியலா? நான் என்ன இந்த கிறுக்கு பயலு கேட்ட சின்ன பிறகு அவன் கேட்கவே இல்லை.
லே பைத்தியார பயலுவலா, இந்த சந்தன கட்டை உங்களுக்கு எப்படில கிட்டிச்சு?
எப்பா இந்த பய உண்டு இல்ல, குடலுக்கு நாலு கம்பு வெட்டிட்டு வர சொல்லிச்சனும். இந்த பய தேப்புலோசுக்க தோட்டத்துல போய் சந்தன மரத்தை வெட்டி இருக்கான் கேட்டியலா?
லே அது தேப்பிலோசம் வருஷ கணக்கா கஷ்டப்பட்டு வளர்த்துற விலை கூடுன சந்தன மரம் இல்லல.
எப்பா எனக்கு அது சந்தன மரம்னு தெரியுமா? நான் அந்த தோட்டத்துக்குள்ள போய் பார்க்கும்போது இந்த மரங்கெல்லாம் நேரே வளையாத நின்னு இந்த கம்பு தான் குடலுக்கு நல்லா இருக்கும்னு வெட்டிட்டு வந்தேன் கேட்டியலா? இப்ப ஆக பாடு குழப்பாச்சு.
லே உங்க ரெண்டு பேரால நான் நடு தெருவுக்கு வர போறோம்ல, கடவுளே என்ன நடக்க போதோ தெரியலையே.
தேருங்க என்னத்த ஸ்டார் எடுத்துட்டு ஏனிக்க முட்டுல வந்து நிக்கிறிய?
எடியே Christmas இல்லாட்டி எல்லா வீட்டிலையும் ஸ்டார் இடணும் இல்லாட்டி நம்மளுக்கு வீட்டிலையும் ஒரு ஸ்டார் கட்டுவான் டி.
ஏழு கழுத வயசாகுது உங்களுக்கு, இதெல்லாம் தேவையா? இந்த வயசுல இனி ஸ்டார் கெட்டணுமா உங்களுக்கு?
எடியே ஸ்டார் கெட்டதுல வயச என்னத்துக்கு டீ பாக்குத? எந்த வயசுலயும் ஸ்டார் கட்டலாம் டி.
நீங்க என்ன செய்து தொலைங்க, நான் போட்டேனே பாட பார்த்து.
எடியே போவாதட்டி போவாதட்டி, நான் இந்த ஏணியில ஏறி ஸ்டார் கட்டுமா? யாரட்டி ஏணியை பிடிச்சது? எடியே நின்னு குறைச்சு நேரம் நான் ஸ்டார் கட்டும் வர இந்த ஏணியை இருக்க பிடிச்சிட்டு நில்லட்டி.
தேருங்க என்னத்த நீங்களா இந்த ஏணியில ஏற போறீங்க? பன்னி போல உடம்பு இருக்கு, இந்த உடம்ப இந்த ஏணி தாங்குமா?
எடியே இது நல்ல கல்லு முளையில செய்த ஏணி டீ, தைரியமா ஏறலாம், ஒண்ணும் செய்யாது.
என்னத்தையோ எனக்கு இதெல்லாம் சரியா படல. நான் சொல்லியதை மரியாதைக்கு கேட்டா நல்லது, அடுத்து என்னங்க வந்தா என்னட்ட கேட்கப்படாது.
எடியே எடியே நில்லு, நீ ரொம்ப சண்டை பிடிச்சாதட்டி, இந்த ஏணிய பிடிட்டி நான் ஏறி இந்த ஒரு ஸ்டாரையும் கெட்டுதேன்.
வா வா சரி பின்ன டக்குன்னு ஏறுங்க, எனக்கு அடுக்கலையில வேலை கிடக்கு.
நீ ஏணிய பிடிச்சு கட்டி அப்ப இல்லாட்டி ஏற முடியும்.
சரி வந்து ஏறி தொலைங்க.
எடியே ஏணிய பலமா பிடிச்சிட்டு விட்டுறாத கேட்டியா?
வா வா விடல, நீங்க ஏறுங்க. ஆ ஐயோ மனுஷா கையில சவுட்டாதீங்க, ஐயோ கை நசுங்குது, கையில கீழே இறங்குங்க.
ஆ ஐயோ சாரி டி சாரி டி, தெரியாம சவுட்டிட்டேன் டி.
டக்குன்னு ஸ்டாரை கட்டிட்டு இறங்குங்க. நீங்க ஏறி நின்று ஸ்டாரை கட்டிட்டு பார்த்தா ஸ்டார் எனக்கு தலையில விழும் போல இருக்கு. நான் அந்த சைடு மாறி நிக்கட்டு.
எடியே எந்த சைடு வேணுங்களும் மாறி நில்லு கேட்டியா, ஆனா ஏணிய விட்டுறாத டி.
வா வா நான் ஏனிய ஒண்ணும் விடல, நீங்க தைரியமா நின்னு கெட்டுங்க. வா என்ன வீட்டுல கேக்கு இருக்கு, அம்மா செய்ததா இருக்குமோ? சரி எடுத்து தின்னுவோம். ம் கேக்கு நல்ல ருசியா தான் இருக்கு.
லே இந்த மேசையில இருந்த கேக்குங்களே.
<laughs> அதை இப்ப நம்மள நான் எடுத்து தின்னேன், நல்லா இருந்து கேட்டியா?
லே சத்தா பயல, அது நான் தின்னக்குன்னு வச்சிருந்த கேக்குல.
<laughs> நல்லா இருந்துல, அதெல்லாம் எடுத்து தின்னை.
நான் தின்னக்குன்னு ஆசையோட எடுத்து வச்சிருந்த கேக்கை எடுத்து நல்லா தின்னுட்டு நியாயமான பேசுற. இப்ப உனக்கு மண்டை நான் அடிச்சு பழந்து தரம்பல.
லே சும்மா இரு, ஒண்ணும் செய்யாத கேட்டியா? நான் அப்பா கிட்ட சொல்லி கொடுப்பேன்.
லே ஓடாதல, நீ ஓடனா மட்டும் ஒண்ணு விட்டுருவாங்கல. நீ எங்க ஓடுனாலும் உனக்கு பெற மண்டைன்னு பேக்காம நான் விட மாட்டேன்ல.
ஐயோ லே சென்னா கேளுல, ஒண்ணும் செய்யாதல.
லே மரியாதைக்கு ஓடாத இல்ல, ஓடாதல.
ஐயோ லே ஒண்ணும் செய்யாதல, நான் தெரியாம அந்த கேக்க எடுத்து தின்னம்ல.
லே நீ எங்க ஓடுனாலும் உன்னை விட மாட்டேன்ல. உனக்கு மண்டை அடிச்சு பழந்துட்டு அடுத்த வேலை.
ஐயோ என்ன அடிச்ச வரட்டுதானே, காப்பாத்துங்க.
லே நீ ஏணிய சுத்தி சுத்தி ஓடுற உடனே நான் உன்னை சும்மா விடுவேன்னு நினைச்சேல. என்ன உன்னை பிடிச்சு நாலு சாத்த சாத்தாம நான் போறதா இல்லல.
ஐயோ ஏணிய சுட்டி சுட்டி ஓடாதங்களே, ஏணிய தட்டி தள்ளுனா நான் கீழே வந்து விழுந்துருவோம்ல.
லே பண்ண பயல என்னல ஹை ஜம்ப் சாடி போற நீ? ஹை ஜம்ப் சாடி போன உடனே நான் விடுவேனல.
<laughs> எப்படி இந்த சைடு வந்த பாத்தியால? இப்ப வாழ இப்ப வாழ இப்ப வந்து பாருல நீ இந்த சைடு.
லே நீ ஏணிக்க மேல ஓடி சாடி தானே வந்த, நான் ஏணிக்கு அடியிலோடி நுழைஞ்சு வாரம்பல இப்ப பாரு.
ஐயோ லே ஏணிக்கு அடியிலோடி நுழைஞ்சு ஏணிய தட்டி தள்ளிடாதல.
என்ன அடியிலோடி நுழைஞ்சு வாரம்பல இப்ப பாரு.
ஐயோ இந்த பையன் ஏணிய தள்ளிட்டானே. ஐயோ
கண்டியால எப்படி வந்து உன்னை பிடிச்சேன் பாத்தியா?
ஐயோ யாருங்களும் வந்து என்ன தூக்குங்க. லே சேவியர் லே.
வாங்க வாங்க, அவர் வீட்டுல இல்ல, ஹாஸ்பிட்டல் வர போயிருக்காரு.
ஓ அப்படியா, எப்ப வருவாய்?
ஆ இப்ப வருவாரு, நீங்க இதுல இருங்க, அவர் வந்த உடனே பாத்துட்டே போங்க.
ஓ ஓ சரி சரி.
ஆ உங்க ரெண்டு பேருக்கும் குறைச்சு கேக்கு கொண்டுட்டா தின்னுதியாளா?
கேக்காமா இப்ப வேண்டாம்.
ஆ அண்ணே ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் சாப்பிடுங்க. Christmas சாப்பிட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு கேக்கு சாப்பிடாம போனா எப்படி?
ஓ ஓ சரி, பின்ன கொண்டு வாமா.
ஓ சரி அண்ணா.
லே பாத்தியா சேவியருக்கு எப்படி ஒரு நல்ல பெண்டாட்டி வீட்டுக்கு வரவேலுக்கெல்லாம் கேக்கு கொடுத்து உபசரிச்சதா.
ஓ ஓ அதாம்பல கொள்ளாம் கேட்டியா, சேவியர் கொடுத்து வச்சவன்.
அண்ணா என்ன கேக்கு பிடிங்க.
ஏமா கேக்கு தந்ததுக்கு ரொம்ப தட்டி கேட்டியா?
கேக்கு ரொம்ப ரொம்ப நல்ல இனிப்பா இருக்கு, சூப்பர்.
Thanks அண்ணா, thanks, சாப்பிடுங்க.
எடியே
ஆ சேவியர் எங்க போன? ஒன்னதான் நாங்க தேடி நேரத்தே வந்து காத்திருக்கோம் கேட்டியா?
டேய் அது ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் கேட்டியா? ஹாஸ்பிட்டலுக்கா போனேன், உடம்புக்கு என்னாச்சு? லேய் கால தெய்வா ஒரு கேக்கு உண்டாக்கி தந்தா கேட்டியா? அந்த கேக்க தின்னதுல இருந்தே ஒரே வயிற்று போக்கு கேட்டியா, நிக்கவே இல்ல, ஃபுல்லா கக்கூஸ்லயே இருக்க வேண்டி இருக்கு. அதான் போல ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து வாங்கிட்டு வாரேன்.
ஐயோ என்ன தலை செல்லுது, அந்த கேக்கு தின்னா வயிற்று போக்கு வருமா?
லே நான் தான் ஆம்பளை தின்னு வயிற்று போக்காட்டு கிடந்து அனுபவிச்சதை நீங்க ஆம்பளை பதறதங்க. லே சேவியர் உனக்கு பெண்டாட்டி அந்த கேக்க எங்களுக்கும் தந்தா கேட்டியா? லேய் உங்களுக்கும் தந்தாளால தின்னியாளா நீங்க?
லே ஆமல ஆமா, தின்னாக்கு நல்ல இனிப்பா இருந்தல, அதோண்டு கொஞ்சம் கூடுதல் தின்ன கேட்டியா?
ஐயோ எனக்கு வயட்ட கலக்குது கேட்டியா? ஐயோ
ஐயோ லே மக்கா, எனக்கு வயிற்ற கலக்கி விடுது கேட்டியா? லே இந்த கக்கூஸ் இருக்காலே.
லே போங்கல, கக்கூஸ் இருக்குல, ஆனா எனக்கு இப்ப போகணும் போல, எனக்கு திரும்ப வயிற்ற கலக்கி விடுதல, நீங்க அப்புறத்தெங்களும் விளக்கி ஓடுங்கல. ஏ மக்கா இருந்தா என்னால அடக்க பட்டதில்ல, ஓடி விளக்கு என்னங்களும் போகும்ல, வா வா.
ஓ அதுதான் அப்புறம் மரிச்சினி வலையில என்னங்களை போய் குத்த வச்சுட்டு இருப்போம் வா போ.
எடியே என்னட்டி நீ எனக்கு நீ உண்டாக்குன கேக்க தந்து வயிற்ற கலக்க வச்சதும் இல்லாம வந்தவனோளுக்கும் கொடுத்து அவனோளுக்கு வயிற்றையும் கலக்க வச்சிருக்கட்டி.
வேறுங்க குழப்பம் நான் உண்டாக்குற கேக்கில இல்ல, குழப்பம் உங்களுக்கு வயறு உள்ளையாக்கும்.
மக்களே, டைனிங் டேபிள்ல இருந்த கேக்கு நீ உண்டாக்குனதா? எடுத்து தின்ன கேட்டியா, நல்ல ருசியா இருந்து எனக்கு பெருமையா இருக்கு. எனக்கு மோவா இப்படி எல்லாம் கேக்கு உண்டாக்குதாளேன்னு.
ஐயோ அப்பா, அந்த கேக்க நீங்க என்னத்துக்கு எடுத்து தின்னிய?
ஐயோ என்ன வயிறு கடமுடான்னு சொல்லுது. ஐயோ வயிறு நோவுது, நான் கக்கூசுக்கு போயிட்டு வரேன். ஐயோ எடியே நீ என்ன டீ நீ உண்டாக்குன கேக்க எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் கக்கூசுக்கு போக வச்சத.
பின்ன எனக்கு ஒரு சந்தோஷம் கேட்டியா, உனக்கு அப்பனு உனக்கு கேக்க எடுத்து தின்னுட்டு கக்கூஸ்ல போயிருக்கான்ல, அது எனக்கு பயங்கர சந்தோஷம்.
ஏரா மனுஷா, எனக்கு அப்பனை பத்தி பேசினா நடக்காது வேற கேட்டியாவா?
சரிட்டி சரிட்டி, நீ டென்ஷன் ஆகாத, சண்டை பிடிச்சாத. நல்ல காலம் எனக்கு ரெண்டு பிள்ளைகளு அவனு குடிலு கெட்டா போனனால தப்பு நான் உனக்கு கேக்குல இருந்து.
அவனு ஒண்ணும் தப்பல்ல, நீங்களெங்களும் வந்த பறவை தின்னீங்க. அவனுவ கேக்கு வேவேக்கு முன்னே அண்டாவிலேருந்து கையிட்டு வாரி வாரி தின்னுட்டு போனானுவா.
ஐயோ.